கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே எக்ஸோடஸ் இசை ஊழியங்கள் சார்பாக ஹெலன் ஜாஷ்வா உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம கற்றுக்கொள்ள போகிற இன்னொரு புதிய கீர்த்தனை உம்மையன்றி வேறே கதி ஒருவரில்லையே சுவாமி. முகாரி ராகம் ஆதி தாளத்தில் அமையப்பெற்ற இந்த பாடல் வே ஜா பெஞ்சமின் ஐயா அவங்க எழுதினது. நிலக்கோட்டை பகுதியிலே ஆசிரியராகவும் நாட்டு வைத்தியராகவும் பணியாற்றி வந்த வேதமுத்து இவரது தகப்பனார். தன் மூன்று பிள்ளைகளையுமே போதகராக்கினாராம். மாசிலாமணி, சந்தியாக ஐயா, பெஞ்சமின் ஐயா ஆகிய மூவரிலே பெஞ்சமின் ஐயா நாற்பது ஆண்டுகள் டேனிஷ் மிஷனரியாக பணியாற்றி அதில் இருபத்தைந்து ஆண்டுகள் திருக்கோவிலூர் பகுதியிலே போதகராகவும் பள்ளி தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றியவர். நேர்மைக்கு கிடைத்த பலனும் பல துன்பங்களை நினைந்து சரணாகதி நிலை அடைந்த நிலைமையை இந்த பாடல் விளக்குகிறது. கெதி என்றால் ஆதரவு என்பது பொருள். அனுபலவில அன்னை தந்தை உற்றார் சுற்றார் ஆரும் உதவுவரோ அதிசய மனுவேலா ஆசை என் இயேசு சுவாமி என்று மனமுருகி பாடுகின்றார். ஆரும் உதவுவரோ என்றால் யாரும் உதவுவரோ என்றும், அதிசய மனுவேலா இம்மானுவேலாக அதிசயமாக என்னோடு வந்தவரே என்று உளமுருக பாடுகின்றார். சரணத்துல பண்ணின துரோகமெல்லாம் எண்ணினால் எத்தனை கோடி, பாதகத்துக்கு உண்டோ எல்லை பரதி பரதவித்தேனே தேடி, கண்ணா கண்ணினால் உன் திருவடி காண நான் தகுமோதான், கடையனுக்கு அருள் புரி மடியுமுன் இயேசு சுவாமி என்று பாடுகின்றார். எண்ணினால் எத்தனை கோடி என்றும், பாதகத்துக்கு உண்டோ எல்லை என்றும், பரிதவித்தேனே தேடி என்றும், கண்ணினால் உன் திருவடி காண நான் தகுமோதான் என்றும் பாடுகின்றார். கடையனுக்கு என்றால் எளியோனாகிய எனக்கு அருள் புரி சுவாமி, மடியுமுன் என்றால் நான் மரிக்கும் முன்பாக இயேசு சுவாமி என மரிக்கும் முன்பாக இயேசு சுவாமி என என் என தம் பாவத்தினை உணர்ந்து இறைவனது அருளை வேண்டி பாடுகின்றார். இரண்டாம் சரணத்துல அஞ்சி அஞ்சி தூர நின்று என் சஞ்சலங்களை நான் சொல்லி அலைகடல் துரும்பு போல் மலைவு கொண்டேன் மலைவு கொண்டேன் நான் ஐயா என்றும், கெஞ்சி கெஞ்சி கூவும் இந்த வஞ்சகன் முன் பாராய் கிட்டி என்னிடம் சேர்ந்து கிருபையை இயேசு சுவாமி என்கின்றார். இதில் அஞ்சி அஞ்சி பயந்து பயந்து தூரத்தில் நின்று என் சஞ்சலங்களை கஷ்டங்களை அல்லது வேதனைகளை நான் சொல்லி அலை கடல் துரும்பு போல் கடல் அலைகளின் மேலே மாட்டிக்கொண்ட துரும்பு போல மலைவு கொண்டேன் என்றால் செய்வதறியாது திகைத்து நின்றேன். நான் ஐயோ, நான் ஐயோ என்பதை நான் ஐயோ என்று நாம் பொருள் கொள்ளலாம். கெஞ்சி கெஞ்சி கூவும் இந்த கூவும் கத்தி அழைக்கும் வஞ்சகன் இழிபாதகங்களை செய்த இழி செயல்களை செய்த செய்தவன் நான் என்றும் என் முகம் பாராய், என் முகம் நோக்கி பாருமையா என்று சொல்லி கெஞ்சுகின்றார். கிட்டி என்னிடம் சேர்ந்து கிருபை வைத்தருளும் சுவாமி என கெஞ்சும் வண்ணமாக இப்பாடலை சரணத்தை வடிவமைத்திருக்கின்றார். மூன்றாம் சரணத்துல எத்தனை கற்றாலும் தேவ பக்தியேது மற்ற பாவி நான் என்றும் எவ்வளவு புத்தி கேட்டும் அவ்வளவுக்கு அதி தோஷி அவ்வளவுக்கு அதிதோஷி பித்தனை போல பிதற்றி கத்தியே புலம்பும் ஏழை பேதையை கடை தேற்றி பிழைக்கவை இயேசு சுவாமி என்று பக்தி ஏதும் அற்ற பாவி என்றும் பக்தி இல்லாத பாவி, பக்தி ஏதும் அற்ற பாவி அப்படின்னா பக்தி இல்லாத பாவி, அவ்வளவுக்கு அவ்வளவு அதிதோஷி அப்படின்றால் அந்த அளவுக்கு பாவம் நான் செய்தவன் என்றும் பித்தனை போல பிதற்றி பைத்தியம் போல உளறிக்கொண்டு புலம்பும் ஏழை புலம்பு புலம்பும் ஏழைன்னு எழுதியிருக்கத புலம்பும் ஏழை பேதை என்றால் அறியாதவன் என்றும் கடை தேற்றி பாவத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்து என்னை பிழைக்க வையும் இயேசு சுவாமி என்று பாடுகின்றார். தொடர்ந்து சரணம் நான்கிலே கள்ளனாம் கபடன் என்னை தள்ளி விட்டால் ஆவதென்ன, கல்லை போல் கடினம் கொண்ட கர்ம சண்டாளன் பாழும் உள்ளமும் கரைந்தே உன்றன் உயர் சிலுவையின் அன்பால் உலையிலிட்ட மெழுகாய் உருகவை இயேசு சுவாமி என்று பாடுகின்றார். இதை விளக்க நான் சொல்றேன். கள்ளனாம் தீமை நிறைந்த கபடன் என்னை, வஞ்சகம் நிறைந்த என்னை தள்ளிவிட்டால் ஆவது என்ன? நான் ஒருவேளை புறம் என்னை நீ புறந்தள்ளினால் அதனால் என்ன பயன் என்று சொல்லி கேட்கின்றார். கல்லை போல கடின மனதுடைய பாவத்தில் வாழும் துன்மார்க்கன் கர்ம சண்டாளன் என்றும் பாழும் உள்ளமும் கரைந்தே ஒன்றன் உயர் சிலுவையின் அன்பால் உலையிலிட்ட மெழுகாய் தீயில் இடப்பட்ட மெழுகுவர்த்தியாய் உருகவை கல் மனதையும் அப்படியாய் உருக வைத்தருளும் இயேசு சுவாமி என்று ஆசிரியர் உளமுருக பாடுகின்றார். இந்த பாடல் நம்ம ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக பிடிக்கும். இந்த பாடலின் பொருளை உணர்ந்து நாம் பாடுவதற்கு முயற்சி செய்வோம். இவ்வாறாக ஆசிரியர் தன்னை முற்றிலுமாக ஒப்படைத்து தேவ கிருபைக்காக கெஞ்சும் பாடல் இது. நாமும் நம் உண்மை நிலையை உணர்ந்தவர்களாய் நம்மை அர்ப்பணித்து இவ் அழகிய கீர்த்தனையை பொருள் உணர்ந்து பாடி கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்வோமாக. நன்றி.